தலையில வச்ச இந்த ஒரு மூலம் மல்லிகைப்பூவோட விலை 1.14 லட்சம்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த மல்லிகைப்பூவை வைக்கும்போது அவங்க கண்டிப்பா இதை எதிர்பார்த்திருக்க கூட மாட்டாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. மலையாளம் மற்றும் தமிழ் நடிகையான navyanairஐ பற்றி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ரீசெண்டாக அவங்க ஆஸ்திரேலியாவில் இருக்க மெல்பர்ன் விமான நிலையத்தில் இந்த மல்லிகைப்பூ வச்சதுக்காக கிட்டத்தட்ட 1.14 லட்சம் ஃபைன் கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரை இந்த பயோசெக்யூரிட்டி மற்றும் சுங்க விதிகளின்படி இந்த பூக்கள் மற்றும் செடிகள் ஏற்றுமதி செய்கிறது பார்த்தீங்கன்னா சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறது அங்கே இருக்கு. இது தெரியாத navyanair பார்த்தீங்கன்னா 15 சென்டிமீட்டர் நீளமுள்ள இந்த மல்லிகைப்பூவை பார்த்தீங்கன்னா அவங்க கூந்தல்ல வச்சுட்டு போயிருக்காங்க. கரெக்டாக அது செக்யூரிட்டி செக்கப்பில் மாட்டிருக்குது. அந்த பூ வச்சுட்டு போனதுக்காக அவங்களுக்கு 1 லட்சத்துக்கு மேலே ஃபைனும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்னோட ரிலேஷனில் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து போகும்போது எலுமிச்சம்பழம் ஒன்று பையில வச்சு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 20,000 ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. 10,000 20,000ங்கிறத தாண்டி இந்த 15 சென்டிமீட்டர் மல்லிகைப்பூவுக்கு 1 லட்சத்துக்கு மேலே ஃபைன் அப்படிங்கிறது கேட்கும்போது ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இதே ஷாக்கிங்கில் தான் இப்போ navyanairும் இருந்திருப்பாங்க போல இருக்குது. இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இந்த மாதிரி ஏதாவது ஃபைன் வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.